பத்தாம் வகுப்பு கணிதம், அதில் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கில் நம்ம ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். அதாவது டே 1க்கான சம் பார்க்க போகிறோம். A is equal to x belongs to capital N, 1 less than x less than 4, B is equal x belongs to W, 0 less than or equal to x less than 2 மற்றும் C is equal to x belongs to N, x less than 3. சரி, இப்போ நம்மளுக்கு ABC மதிப்பு நம்மளுக்கு டைரெக்டாக கொடுக்கல, பிரிவிடைவெளி தந்திருக்காங்க. இப்போ இந்த பிரிவிடைவெளி பயன்படுத்தி நம்ம ஏபிசிக்கான மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். ஏ மதிப்பு பார்த்தீங்கன்னா என் தந்திருக்காங்க, கேபிட்டல் என்ன, இது இயல் எண். இயல் எதுலேருந்து தொடங்கும்? 1லேருந்து தொடங்கும். 1 2 3 4 இப்படி போயிட்டே இருக்கும். இப்போ நமக்கு என்ன தந்திருக்காங்க பாருங்க, 1 less than x less than 4 தந்திருக்காங்களா? 1 விட எக்ஸ் பெருசு, 1 விட எக்ஸ் பெருசு அப்படின்னா எதுலேருந்து தொடங்கும்? 2லேருந்து தொடங்கும். 4 விட எக்ஸ் சின்னது அப்படின்னா இது 2 3 தான் வரும். சரியா? 2 3. ஏன்னா 1 விட எக்ஸ் பெருசுன்னா 1க்கு அடுத்த நம்பர் 2, 4 விட எக்ஸ் சின்னது அப்படின்னா 3. இந்த ரெண்டு நம்பர் தான் வரும். இதுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு பக்கத்தில் கோடு இருக்கான்னு பாருங்க. கோடு இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பரை எடுத்துக்கணும்னு அர்த்தம். இப்போ இதுலேயே நம்மளுக்கு ரெண்டுத்துலேயுமே கோடு இல்லாதனால அதுக்கு இடைப்பட்ட எண்களை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். ஏ வந்து 2 3. B is equal to x belongs டபிள்யூனா எதுலேருந்து வரணும்னா 0லேருந்து தொடங்கும். 0 1 2 3. இப்போ பாருங்க, இல்லை 0 லெஸ் than R ஈக்குவல்ட்டுங்கும் போது நம்மளுக்கு 0வை நம்ம சேர்த்துக்கணும்னு அர்த்தம். ஏன்னா லெஸ் than R equal to அப்போ 0வை நம்ம சேர்த்துக்கணும்னு அர்த்தம். 0. அடுத்த பாருங்க, முடிவுகிற நம்பர் வந்து 2 தந்திருக்காங்க. அப்படின்னா 2ஐ விட இது எக்ஸ் என்னன்னு தந்திருக்காங்க, சின்னதுன்னு தந்திருக்காங்க. ஓகேவா? இது 2 தான் பெருசு, எக்ஸ் வந்து சின்னது. அப்போ எந்தெந்த நம்பர்லாம் வரும்? 0 1. ஏன்னா நம்மளுக்கு 2 வந்து சேர்த்துக்கவும் கூடாது, அதோட சின்ன எண்ணால 0 1 தான் நம்மளுக்கு இதில் நம்பராக வரும். C is equal to x belongs to N. என்னன்னா என்னது? இயல் எண் தான், 1லேருந்து தொடங்குற நம்பர் தான். எக்ஸ் லெஸ் than 3 அப்படின்னா 3 தான் உள்ளே பெருசு. அப்படின்னா எக்ஸ் வந்து 3 விட சின்னதுன்னு தந்துட்டாங்க. அப்போ 3 விட சின்னது என்னென்ன நம்பர்லாம் வரும்? 1 2 வரும். 1, 2. சரியா? இப்போ என்ன நம்ம வந்து ஃபார்முலா ப்ரூவ் பண்ண போகிறோம். LHS A cross B சேர்ப்பு சி. பி சேர்ப்பு சிங்கும்போது பியையும் சியையும் சேர்த்து எழுத போகிறோம். இந்த குறி என்னது? சேர்ப்பு குறி. பியையும் சியையும் சேர்த்து எழுதுறோம். 0, 1 சேர்ப்பு சியோட மதிப்பு 1, 2. ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனோம்னா 0 1 வந்து ரெண்டுத்துலேயுமே இருக்கனால ஒரு முறை எழுதுனா போதும், 2. பி சேர்ப்பு சி முடிச்சிட்டோம். ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி. ஏயோட மதிப்பு என்ன? 2, 3 கிராஸ் பி சேர்ப்பு சி வந்து 0 1 2. இப்போ கிராஸ்னா என்ன அர்த்தம்? கார்டீசியன் பெருக்கல் பெருக்கணும், அதாவது ஜோடி சேர்த்து எழுதணும்னு அர்த்தம். இப்போ 2, 0 2, 1, 2, 0, 2, 1, 2, 2, 3, 0, 3, 1, 3, 2. இது வந்து சமன்பாடு 1. அடுத்து RHSல A cross B சேர்ப்பு A cross C கண்டுபிடிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு A cross B கண்டுபிடிக்கணும். இப்போ A cross பிங்கும்போது ஏக்கான மதிப்பு 2, 3, கிராஸ் பிக்கான மதிப்பு 0, 1. இப்போ இதை ரெண்டுத்தையும் கார்டீசியன் பெருக்கள் பெருக்கும்போது 2, 0, 2, 0, 2, 1. அடுத்தது 3, 0, 3, 1. இனி அடுத்தது A cross C கண்டுபிடிக்கிறோம். A cross சிங்கும்போது ஏ மதிப்பு 2, 3, சி மதிப்பு 1, 2. இதை கார்டீசியன் பெருக்கள் பெருக்குன்னா 2, 1, 2, 2, 3, 1, 3, 2. இனி இந்த சேர்ப்புக்குரிய நம்ம அடுத்தது பயன்படுத்துகிறோம். A cross B சேர்ப்பு A cross C. இதையும் இதையும் சேர்த்து எழுத போகிறோம். அப்போது 2, 0, 2, 1, 3, 0. ஏன்னா A cross பிக்கான மதிப்புகள் எழுதிக்கிறோம். 3, 1 சேர்ப்பு. அடுத்தது A cross சிங்கும்போது 2, 1, 2, 2, 3, 1, 3, 2. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து எழுதணும் அப்படின்னா 2, 0 எழுதிக்கிறோம். அடுத்தது 2, 1 ரெண்டுத்துலையுமே இருக்கிறதுனால ஒரு முறை எழுதிக்கிறோம். அப்புறம் 2, 2, 3, 0 இருக்கா? அடுத்தது 3, 1 ரெண்டு முறை ரெண்டுத்துலையுமே இருக்கிறனால ஒரு முறை எழுதிக்கிறோம். அடுத்து 3, 2. சமன்பாடு 2. சரி, இப்போ 1 2 நம்மளுக்கு செக் பண்ணிட்டோம் அப்படின்னா மொத்தம் இதில் எத்தனை ஜோடி மதிப்புகள் இருக்குன்னா 6 ஜோடி மதிப்புகள் இருக்குது. இதுலேயும் பாருங்க 6 ஜோடி மதிப்புகள் இருக்குது. அப்போ நம்ம ரெண்டும் சமம்னு நம்மளுக்கு நிரூபிச்சிட்டோம். 1 சமம் 2. 1 மற்றும் 2இலிருந்து A cross B சேர்ப்பு C is equal to A cross B சேர்ப்பு A cross C என சரிபார்க்கப்பட்டது. அடுத்தது அதுலேயே வெட்டு ஃபார்முலா வருமோ அதை நம்ம நிரூபிச்சிடலாம். A cross B வெட்டு C is equal to A cross B வெட்டு A cross C. இதில் LHS கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா A cross B வெட்டு C. இதில் B வெட்டு C கண்டுபிடிக்கிறோம். B வெட்டு சினா பியோட வேல்யூ 0, 1, வெட்டு சி வேல்யூ 1, 2. இப்போ வெட்டுன்னு என்ன அர்த்தம்? ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது எடுத்து எழுதிக்கிறோம். ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிறது 1ங்க நம்பர் மட்டும் தான் பொதுவாக இருக்குது. அப்போ அதை மட்டும் நம்ம தூக்கி எழுதிக்கிறோம். இனி வந்து ஏ கிராஸ் பி வெட்டு சி. ஏயோட வேல்யூ என்ன அப்படின்னா 2, 3 கிராஸ் பி வெட்டு சி வந்து 1. இப்போ இதுக்கு கார்டீசியன் பெருக்கல் பெருக்கணும் அப்படின்னா 2, 1 3, 1. சமன்பாடு 1. அடுத்து ஆர்ஹெச்எஸில் ஏ கிராஸ் பி வெட்டு A cross C. A cross B கண்டுபிடிக்கிறோம். ஏ கிராஸ் பி நம்ம ஏற்கனவே முதல் இதுலேயே கண்டுபிடிச்சி வச்சதுனால அதை தூக்கி அப்படியே எழுதிடலாம். 2, 0, 2, 1, 3, 0, 3, 1. அடுத்தது ஏ கிராஸ் சியை வந்து நம்ம ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சிருக்கோம், அதை தூக்கி எழுதிடலாம். 2, 1, 2, 2, 3, 1, 3, 2. இனி வந்து வெட்டு கண்டுபிடிக்கிறோம். அப்படின்னா ஏ கிராஸ் பி வெட்டு ஏ கிராஸ் சி. ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது பாருங்கள், எதெல்லாம் பொதுவாக இருக்குன்னு. 2, 1க்கு பொதுவாக இருக்கா, 3, 1 பொதுவாக இருக்குது. இப்போ 2, 1, 3, 1. இது சமன்பாடு 2. ரெண்டும் சமமாக இருக்கான்னு பாருங்கள். 1 2, இப்போ 1 சமம் 2. லாஸ்ட் ஆன்சர் தூக்கி எழுதிக்கணும். 1 மற்றும் 2லிருந்து ஏ கிராஸ் பி வெட்டு C is equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி என சரிபார்க்கப்பட்டது. அவ்வளோதான் அந்த டே 1க்கான கணக்கு. Thank you.